அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. ஜுனைதுல் பக்தாதி ரதியல்லாஹு தஆலானுஹு அவருடைய தாய் மாமா சிரியு சிக்திய ரதியல்லாஹு தஆலானுஹு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தடவை ஜுர்ஹானி ரதியல்லாஹு தஆலானு சொல்லக்கூடிய பெரியவர், ஒரு மிகப்பெரிய இறைநேசர், அவங்கள சந்திக்கிறதுக்காக போனாங்க. அவங்கள சந்திக்க போகும்போது எப்போவுமே வளமையாக ரொட்டி சாப்பிடக்கூடிய அவங்க அன்னைக்கு வந்து புட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இவங்க ஜுர்ஹானி ரதியல்லாஹு கேட்டாங்களாம், பெரியவர்களே, நீங்கள் ரொட்டி சாப்பிடாம இந்த புட்டு சாப்பிட்றீங்களே, இது விற்குமே அப்படின்னு கேட்கும்போது, தொண்டை வந்து ஒரு மாதிரி அடைக்கிற மாதிரி இருக்குமே அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்களாம், இந்த புட்டு வந்து நான் வேகமாக சாப்பிட்டுறேன், ரொட்டி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா மெண்டு சாப்பிட்றதுக்குள்ளே நேரம் அதிகமாகிடுது, அந்த நேரத்துக்குள்ளே 70 தடவை சுபஹானல்லாஹ் சொல்லிடுவேன் அப்படின்னாங்களாம். எனவே வயிறை காய போட்டார்கள், இதே நெருக்கத்தை பெற்றார்கள். அந்த தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக.